இப்ப என்னன்னா, நீங்க இந்த கருத்து கணிப்புல ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். அதாவது நாற்பத்தி ஒரு சதவீதம் அப்படிங்கிற ஒரு இதையும், அதுக்கப்புறம் அந்த எதிர்ப்புகள் அதிகரிக்கும்னு இருபத்தி ஒன்பது சதவீதம் இருக்குல்ல, அதையும் சேர்த்து பாருங்க. அப்ப எழுபது சதவீதம் திமுகவுக்கு தான் ஆதரவா வந்திருக்கு. அவங்க சொல்ற மாதிரி எங்களுக்கு தான் வந்திருக்குன்னா அதெல்லாம் போய் மாயை.
சரி,
கேள்வியை ஒரு தடவை படிச்சுட்டு திரும்ப அந்த எதிர்ப்புகள் அதிகரிக்கும்னு நீங்க பாத்தீங்கன்னா, பாமக பாஜகவுடன் அதிமுக அமைத்திருக்கும் கூட்டணியால் எதிர்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும். இது சிம்பிள் ஃபேக்டர். அது இருபத்தி ஒன்பது சதவீதம். திமுகவை வீழ்த்த முடியாது என்பது இப்ப நாற்பத்தி ரெண்டு, முதல் நாற்பத்தி ஒன்னு, இப்ப நாற்பத்தி ரெண்டு, ஆக எழுபது சதவீதம். அதுல ரெண்டு கிளாரிபிகேஷன் கொடுக்க விரும்புறேன். ஒண்ணு
இல்ல அடுத்து இல்ல நீ இன்னொன்னு சேர்த்துங்க, கடும் போட்டி உருவாகும் பதினாலு சதவீதம், அதுல ஒரு ஏழை எடுத்துங்க.
அதுதான், அது அது முப்பது சதவீதம், அது அவங்க நெக்லெக்ட் பண்ணிடுறோம். எழுபது சதவீதம் இல்ல, எழுபது சதவீதம் எங்களுக்கு இல்ல. மகேஸ்வரி மேடம் சொன்னாங்க, மத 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 இவங்க வந்து மதச்சார்பின்மை பேசுறாங்க, எது வந்து மத வெறி, எது எதேச்சை அதிகாரம்னு சொல்லி கேட்டாங்க. ஊபியில போய் தேர்தல் அறிக்கை எல்லாம் பாருங்கன்னு. ஊபியில தேர்தல் அறிக்கை போக வேண்டாம். கலைஞருடைய ஆட்சியில நாங்கள் செய்த கோவில்களுக்கு செய்த கும்பாபிஷேகங்களை எடுத்து பாருங்க. நாங்க எது சொல்றோம் அம்மா, நீங்க பேசுறப்ப நெல்சன் மகேஸ்வரிய பேச வேண்டாம்னு சொல்லுங்க, நெல்சன் மகேஸ்வரிய பேச வேண்டாம்னு சொல்லுங்க.
யூபி சொல்லல, யூபி சொல்லல, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையே பாருங்கன்னு சொன்னேன்.
நாங்க சொல்றது நெல்சன் மகேஸ்வரிய பேச வேண்டாம்னு சொல்லுங்க.
மத்திய பிரதேசத்துல எல்லாம் பாருங்க.
பிரசன்னா சொல்லுங்க.
நாங்க சொல்றது குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் செய்வது மதம், மனிதநேய மிக்க மதம்.
என்ன ஏலம் போடுறது?
மோகன் பகவத்தும் மோடியும் ஹெச் ராஜாவும் செய்வது மத துவேஷம் மட்டுமல்ல, பாசிச வெறியை இந்த நாட்டினுடைய இறையாண்மையை கேள்விக்குறியாக்குவது. இதுதான் வித்தியாசம். குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் நாங்க வீட்டுக்குள்ளார உட்கார வச்சு அவர் சொல்றதை கேட்கிறோம். இங்கே யார் மத துவேஷம் செய்வது ஒண்ணு. ரெண்டாவது, எனக்கு அற்புதமா ஒண்ணு பாலு அண்ணன் உடனே சொல்லிட்டார், ஸ்டாலின் வந்து தகுதி இல்லாத தலைவர், ரொம்ப வந்து பலவீனமான தலைவர் அப்படின்னாரு. நாங்க என்னைக்கு ஓவியாவோட போய் போட்டி போட்டோம்? நாங்க என்னைக்கு ஓவியாவோட போய் போட்டி போட்டோம்? நீங்க தான் போட்டி போட்டீங்க. ஓவியாவுக்கு போடுற ஓட்டை எனக்கு போடுங்கயா அப்படின்னு. யார பத்தி பேசுறீங்க?
குறைஞ்சபட்சம் பேப்பர் இல்லாம போலாமா, துண்டு சீட்டு இல்லாம போலாமா?
யார பத்தி பேசுறீங்க? அண்ணா நீ பேசுறப்ப நான் குறுக்க பேசலண்ணே.
நான் பிரசன்னா கொஞ்சம் துண்டு சீட்டு இல்லாம போலாமா?
நீ பேச நீ நீங்க
இல்ல இல்ல பிரசன்னா,
அந்த பலவீன
பேசுறப்ப நான் குறுக்க பேசல
ஒரு
பலவீனம்னு சொல்லும் போது
அண்ணா.
அரசியல் இல்ல
நீங்க நீ நீங்க
ஓவியான்னு சொல்றேன்னா என்ன ஓவியா?
இல்ல
ஓவியாட்ட நீங்க தான் போட்டி போட்டீங்க.
நான் கேட்கிறேன், நீங்க
பிரசன்னா பிரசன்னா அரசியல் இல்ல பிரசன்னா ஒரு நிமிஷம்.
நானா சொன்னேன்? அன்புமணி தான் சொன்னாரு ஓவியாவுக்கு போட்ட ஓட்ட எனக்கு போடுங்கன்னு.
நான் திருப்பி சொல்றேன், திருப்பி சொல்றேன், நீ திரும்பி
ஓவியாவோடு போட்டி போடுவது நாங்களா நீங்களா?
பிரசன்னா பிரசன்னா அரசியல் இல்ல, நீங்க ஒரே நிமிஷம்.
திரும்பி பாரு. ஒரு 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 துண்டு சீட்டு இல்லாம ஒரு கூட்டத்தில் பேச முடியாதவர் தகுதியானவரா என்ற கேள்வி என்னோடது.
பாமகவை விமர்சிக்கிறதுக்கு உங்கள்ட்ட பாமக விமர்சிக்கிறதுக்கு அரசியல் ரீதியா உங்கள்ட்ட கருத்துக்களா இல்ல?
தேவையில்லாம இதோ பேச்சு,
ஒரு நிமிஷங்க,
இல்ல ஓவியா மாதிரியான இல்ல ஒரு
என்ன பேச்சு இது?
இல்லங்க,
ஒரு இதுதான் நான் என்ன சொல்றேன்னா, எந்த
ஒரு மேடை பேச்சா
ஒரு நிமிஷம் நெல்சன், நெல்சன் ஒரு நிமிஷம்.
விவாதமோ அந்த விவாதத்தை விட்டுவிட்டு தேவையில்லாத என்ன என்ன அரசியல் இது?
என்னுடைய அரசியல் இயக்க தலைவரை, என் இயக்கத்தினுடைய தலைவரை தகுதி இல்லாத தலைவர், பலவீனம் இல்லாத தலைவர் சொல்றதுக்கு அவருக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ, அவர் ஓவியாவோடு போட்டி போடுகிறார் என்று அவர் சொன்ன வார்த்தையை
இது அரசியலா? இது அரசியலா? ஆமா, என்ன நான் இல்லைங்க, நான் நான் சொல்லல, நான் சொல்ல வைகோ சொன்னார் என்று சொன்னேன்.
இல்ல இல்ல
சொல்லுவதற்கு எனக்கு முழு அதிகாரம் இருக்கிறது.
வைகோ சொன்னார் என்று சொன்னேன். நானா சொன்னேன்? நான்
நாங்க
அவர் வைகோ
சொல்ல,
ஓவியாவோட
கோட் பண்ணாரு பிரசன்னா,
நான்
போட்டி போடல,
அவர்
வந்து வைகோ
நாங்க
வைகோ கோட் பண்ணாரு.
சொன்னேன், உங்களை சொல்ல.
ஓவியாவோட போட்டி போடல, அவர் தான் போட்டி போட்டார்.
ஏங்க ஷூவை போட்டு
பிரசன்னா
என் தலைவன் தகுதி வாய்ந்த தலைவன், என் தலைவன்
போய் விவசாய நிலத்துல நிக்கிறது நீங்க ஷூ. நான்
அப்படி நான் என்ன வேணாலும் சொன்னீங்க.
திராவிட இனத்தினுடைய பேரரசர். நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தேர்தல் முடிவு காட்டும்,
பிரச்சனா பிரச்சனா
உங்களுக்கு உங்களுக்கு பேரரசர்னா எங்களுக்கு
தேர்தல் முடிவு காட்டும்,
பிரச்சனா எனக்கு எனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லுங்களேன்.
இளவரசர், எங்கள் அன்புமணி எங்களுக்கு
தேர்தல் முடிவு
இல்ல இல்ல
இளவரசர்.
காட்டும், தேர்தல் முடிவு காட்டும்.
நீங்க யார் சொல்றது?
நானும் சொல்ல முடியும். நீங்க நீங்க எங்க தலைவரை பேசுகிற விமர்சனத்திற்கு நான் சரியான விமர்சனம் சொல்லிருக்கேன்.
நிச்சயமா சொல்றேன், காட்டட்டும், நான் வேணான்னு சொல்லல. நீங்க நீங்க ஓவியா என்று சொல்லும் பொழுதுதான் நான் துண்டு சீட்டை எடுத்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு போங்க, பிரச்சனை ஏங்க.
அதர்வைஸ் நான் எடுக்க மாட்டேன், எனக்கு தேவையில்லை.
இங்க பாருங்க, மரியாதைக்குரிய ஜெயலலிதா துண்டு சீட்டு வைத்து தான் பேசினார், கார்ட்போர்டே வச்சு பேசினார். நாங்கள் தேவைப்படுகிற போது ராமதாஸ் ஐயா கூட தான் பேப்பர் வச்சு படிச்சிருக்காரு, அன்புமணி ராமதாஸ் கூட தான் பேப்பர் வச்சு படிச்சிருக்காரு. பேப்பர் வைத்து படிப்பது பிரச்சனை இல்ல.
அன்புமணி அன்புமணி ஒருபோதும் வைத்து படித்ததில்லை.
என் தலைமையை என் என்கிட்ட வீடியோஸ் இருக்கு, என்கிட்ட வீடியோஸ் இருக்கு.
நாடாளுமன்றமாக இருந்தாலும் ஐநா மன்றமாக இருந்தாலும் எந்த
ஒரே ஒரு விஷயம்,
சார், பேப்பர் வச்சுக்கிறது ஒரு பிரச்சனையா?
சபையாக இருந்தாலும் அன்புமணியினுடைய திறமை என்ன என்பது
நான் கேட்ட கேள்வி
பேப்பர் வச்சுக்கிறது
தமிழகம் அறியும்.
நான் கேட்ட கேள்வி
பிரச்சனையா?
நீங்க தேவையில்லை, நீங்க சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒண்ணுதான். என் தலைவனை தகுதி இல்லாதவன் என்று சொல்லுகிற போது ஒரே சிம்பிள் கொஸ்டின், நீ ஏன் ஓவியாவோட போட்டி போடுறீங்கன்னு கேக்குறேன். நாங்க என்ன ஓவியாவோட போட்டி போடுறோம்?
பிரச்சனை ஓவியா விடுங்களேன், என்ன அதுல இருக்கு? நீங்க திரும்ப திரும்ப நீங்க அன்புமணியை விமர்சிக்கிறதுக்கு நூறு விஷயம் இருக்கு, இதுவா விமர்சனம்?
ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பேசுறாரு.
நீங்கள் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை நான் தீர்மானிக்கல, நீங்க தீர்மானிக்கிறீங்க, நீங்க தீர்மானிக்கிறீங்க.
நான் துண்டு சீட்டு என்ற ஆயுதத்தை நீங்க எடுத்ததுனால தான் எடுத்திருக்க.
பாட்டு படிக்கிறவங்க
நான் என்ன வார்த்தை
துண்டு
ஜப்பானிய தலைவர்களை
பயன்படுத்த வேண்டும் என்பதை
சீட்டு என்ற ஆயுதத்தை
பேசுறாரு,
நீங்கள் முடிவு
நிகழ்ச்சியில்
தப்பு இல்லாம
செய்கிறீங்க.
நம்மோடு பங்கெடுத்த அத்தனை பேருக்கும் கேள்வி நேரம் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
சொல்லுங்க.
இன்னும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.